தற்போதைய அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் இன்று முதல் வெளிமாநில பதிவெண்களை கொண்ட பேருந்துகளை இயக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இன்று முதல் வெளிமாநில பதிவெண்களை கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. விதிகளை மீறி இயங்கும் தனியார் ஆம்னி பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. சட்டத்திற்கு புறம்பாக இயங்கி வரும் வெளிமாநில ஆம்னி பேருந்துகளை இயக்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகளில் ஏற வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கத்திற்கு இன்று முதல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மீறி இயக்கும் பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்படும், பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களின் நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக இன்றுடன் அந்த வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட சுற்றுலா வாகனங்கள், ஆம்னி பேருந்துகள் இங்கு இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வெளி மாநிலங்களிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு தமிழகத்திற்கு வரலாம், தமிழகத்திலிருந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லலாம், இதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாகாலாந்து உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுடைய பதிவெண் கொண்ட பேருந்துகள் தமிழ்நாட்டில் திருச்சி டு மதுரை, மதுரை டு திருச்சி, அதே போன்று சென்னை டு தஞ்சாவூர் என பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று சென்னை டு ராமநாதபுரம் என இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கு தடை விதித்திருக்கிறது தமிழக அரசு. ஆகவே இதை இன்றுடன் அதற்கான தடை முழுமையாக அமல்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது போன்ற வெளி மாநில பதிவெண்கள் கொண்ட ஆம்னி பேருந்துகள் யாரும் இயக்கக்கூடாது. ஒருவேளை இயக்கும் பட்சத்தில் உடனடியாக மண்டல அதிகாரி, வட்டார போக்குவரத்து அலுவலர், அதே போன்று தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு சோதனை சாவடிகள் போக்குவரத்து துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து சாவடிகளில் இந்த வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட வாகனங்கள் வந்தால் உடனடியாக டீடைன் செய்யப்படும், பறிமுதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மக்களை பொறுத்தவரை முன்னதாகவே முன்பதிவு செய்திருக்கக்கூடிய, அதாவது சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இன்று இரவு திருச்சிக்கோ ராமநாதபுரத்துக்கோ தஞ்சாவூருக்கோ திண்டுக்கலுக்கோ செல்லக்கூடிய பயணிகள் முன்பதிவு செய்திருந்தால் அது தனியார், அதாவது வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட ஆம்னி பேருந்துகளாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அந்த முன்பதிவை ரத்து செய்து கொள்ள தமிழக அரசு பொதுமக்களுக்கு பயணிகளுக்கும் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். ஒருவேளை அது போன்ற பேருந்துகளை இயக்கும் பட்சத்தில் நாங்கள் நடுவழியில் அதை பறிமுதல் செய்வோம், அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்றும் தமிழக அரசு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த பேருந்துகளை பறிமுதல் செய்வது கட்டாயம் பறிமுதல் செய்வோம் என்று இரவு பேருந்துகள் இயக்கும் பட்சத்தில். ஆகவே பொதுமக்கள் முன்பதிவு செய்திருந்தால், வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட வாகனமாக இருந்தால் அதை முன்பதிவை ரத்து செய்யவும் தமிழக அரசு பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் தமிழக போக்குவரத்து துறையை பொறுத்தவரை இது போன்ற அசௌகரியங்கள் ஏற்படும் பட்சத்தில் நாங்கள் அதற்கு பொறுப்பேற்க முடியாது என்றும் அரசு தெரிவித்திருக்கிறார்கள். வெளிமாநில பதிவெண் கொண்ட வாகனங்களை இயக்கும் பட்சத்தில், அதை பறிமுதல் செய்யும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று தமிழக போக்குவரத்துறை தற்போது அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கூடுதலாக பேருந்துகள் இயக்குவதற்கு ஒருவேளை பொதுமக்கள் நடுவழியில் இறக்கிவிடப்பட்டால் தமிழக அரசினுடைய விரைவு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்துகள் அவர்களை அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம் என்று தமிழக அரசு தரப்பிலிருந்து தற்பொழுது அந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக கூற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் முறையாக 1535 ஆம்னி பேருந்துகள் இயக்க வருவதால் பொதுமக்களுக்கு பெருத்த சிரமம் இருக்காது என்று தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து கூறப்பட்டாலும், மறுபுறத்தில் இன்று இரவு பறிமுதல் செய்ய இருக்கக்கூடிய பேருந்துகளில் பல பேருந்துகள் இங்கு 800 பேருந்துகள் வரை வெளிமாநில பதிவெண்கள் கொண்ட வாகனங்களாக இருக்கிறது. அதை பறிமுதல் செய்யும் பட்சத்தில் பொதுமக்களுக்கு நேரடியாக பாதிப்புகள் இருக்கும். அதை தாங்கள் பொறுப்பேற்க முடியாது என்று ஒரு அரசு கூறுவது தவறான ஒரு நடைமுறை என்றும் பயணிகள் தரப்பிலிருந்து விமர்சனங்களும் தற்போது எழுந்தவாறே தான் இருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்திற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றும் ஒரு புறம் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மத்தியிலும் அவர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கையும் எழுந்த வண்ணமாக இருக்கிறது. ஆகவே அரசு இதில் சுமூக உடன்பாடு எட்டுவதற்கான பேச்சுவார்த்தையில் மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தரப்பிலும் கோரிக்கை வலுத்து வருகிறது. ஒட்டுமொத்தமாக இதில் நேரடியாக பாதிக்கப்படுவது பொதுமக்கள் என்பதால் இதில் தமிழ்நாடு அரசு இன்னமும் கவனம் செலுத்த வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கத்திற்கு இன்று முதல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.